திடீர்னு முழிப்பு வந்தது கார்த்தால, ஓடுறான் திருப்பி கோவில்ல. பிரபோ சீனிவாசா, 48 நாள் என் கனவுல வரல, நேத்தி வந்த, எனக்கே வழிக்கு சோத்துக்கு வழி இல்லை, நான் எப்படி லட்சம் பிராமணனுக்கு போஜனம் பண்ணுவேன்? சுவாமி 49வது நாள் ராத்திரி சொப்னத்துல வரான், திருப்பியும் வரான். எவ்வளவு கிருபை பாருங்க. என்னுடைய பக்தன் விஜய விட்டலதாசன் வருவான், புரந்தரதாசருடைய பிரதம சிஷ்யன். விஜய நின்ன நானு ಬಿಡುವ ನಲ್ಲ ಎನ ನೀನು ಬಿಡಲು ಬಲ್ಲಿ, ಪನ್ನಗಶಯನ ವಿಜಯ ವಿಠಲ ನಿನ್ನ ಕೇಳೋ ಭಕ್ತರ ಸುಳ್ಳ ಸದಾ ಎನ್ನ ಹೃದಯದಲ್ಲಿ. இந்த விஜய விட்டலதாசன் மகாத்மா வருவான். அவருடைய அக்ஷய பாத்திரத்துல ஒரு சொம்பு அக்ஷதையை போட்டு, ஒரு சொம்பு ஒரு பிடி அக்ஷதையை போட்டு, தைத்த வலி தீர்ந்துடு, வைத்த வலி சொஸ்தமாச்சு. இது மாதிரி ராமாயணத்துல இருக்கு, பாகவதத்துல இருக்கு, பாரதத்துல இருக்கு. உஞ்சவருத்தினுடைய பெருமை அப்பேற்பட்டது. ஆகையினால நம்ம சம்பிரதாயம், நம்ம சமூகம் இது கொஞ்சம் கொஞ்சமா நழுவி நழுவி வேற விதமா போயின்னு இருக்கா. யாரையும் குறை சொல்லல. இப்ப கோவிந்தபுரத்துக்கு எடுக்கிறா, ஐயாவாள் மடத்துக்கு உஞ்சவர்த்தி எடுக்கிறா, சத்குரு சுவாமிகள் மடத்துக்கு உஞ்சவர்த்தி எடுக்கிறா, நம்மளும் இந்த அயோத்திக்காக எடுக்கிறோம். நிறைய நடக்கிறது. ஒரு பிடி அக்ஷதை, இதை யதாசக்தி திரவியம், பைசாவோ பணமாவோ இதை போட்டுறோம். போட்டுட்டா நம்ம ஜென்மா சாஃபல்யம் ஆடுறது. ஆகையினால உங்களுக்கு எல்லாம் திரும்பவும் எப்படி பேசின்னு இருக்கிறத சொல்லிட்டே இருக்கணும், பேசாத பேசாதன்னு சொல்லிட்டு இருக்கணும். அது மாதிரி திருப்பி இதை மாதிரி ஞாபகப்படுத்துறேன். அயோத்தியில ஒரு பிரம்மாண்ட நாம சங்கீர்த்தன மேளா 550 வருஷம் கழிச்சு நமக்கு பிரபு ஒரு அழகான ஒரு கோவிலை நிர்மாணம் பண்ணிட்டு 24,000 ஏக்கர்ல அதி அற்புதமான ஒரு கோவில். கோவிலுக்கு இப்படி என்டர் ஆகணும்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் உள்ள நடக்கணும், போயிட்டே இருக்கணும். அது பாட்டுக்கு போய் போய் போய். எங்க அம்மா முடியாம இருந்தா கடைசி காலத்துல அயோத்தி ஆயிடுச்சுன்னு போனேன். குரங்க விடுற மாதிரி கிட்டத்தட்ட 2-3 கிலோமீட்டர் கூண்டுல தான் விட்டுட்டு இருந்தோம் ஏற்கனவே. இந்த இதுல இருக்கும்பொழுது, இந்த கொட்டகையில இருக்கும்பொழுது, ஆஸ்பெட்டா ஷீட்ல. அதுக்கு 8-9 இடத்துல செக்கிங் வேற உண்டு. மெட்டல் டிடெக்டர் வச்சு செக் பண்ணுவான். அந்த சிரமத்துல இருந்தார் பெருமாள் அங்க. அம்மா அதோ தெரியறது போல ராமர் உள்ளோர இருக்கார், கிட்டத்தட்ட 2-1.5 கிலோமீட்டர் தாண்டி இருக்கார் கொட்டகையில.
இவனை பாக்குறதுக்காக இவ்வளவு தூரம் வந்து எங்காத்துலயே இருக்காரு இடான்னாரு என்கிட்ட. புஷ்ஷுன்னு போயிடுத்து எனக்கு, தூக்கின்னு தான் போகல. என்ன இவனை பாக்குறதுக்கு இவ்வளவு தூரமான்னார். எதனாலே நான் ஒண்ணும் தெரியல, ஒரே இருட்டு. அதோ பாரு பெருமாள் இருக்கார், பாலராமர் உட்கார்ந்து இருக்காருன்னு சொல்றோம். அதுக்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் நடத்தியே அழிச்சேன்னு வந்து எவனோ பாவம் 3 கால் சைக்கிள், அந்த சைக்கிளை நான் பிடுங்கி உட்காத்தி வச்சுன்னு நான் அழுத்துன்னு வந்தேன். கொஞ்ச நேரம் கூட எங்க அம்மா நடக்க முடியாது. எதுக்கு இந்த கதை? சொந்த கதை சொல்றதுக்காக வரல. இப்ப சர்வ சுலபமா பாரத பிரதமர் நமக்கு அழகான ஒரு கோவில கொடுத்து அவரை சேர்ந்தவ அத்தனை பேரும் ஒரு அழகான ஒரு அற்புதமான குயில் கொஞ்சறது, கிளி கொஞ்சறது கோவில் இன்னும் கட்டிண்டே இருக்கா. 550 வருஷம் கழிச்சு சுவாமியை யதாஸ்தானத்துல வச்சிருக்கோம் இப்ப ராமரை. நம்ம காலத்துல நடந்திருக்கு. எவ்வளவு பேர் ரத்தம் சிந்திருப்பா, எவ்வளவு பேர் இதுக்காக உயிர் இழந்திருப்பா, எவ்வளவு பேருடைய பிரார்த்தனை. ஒரு பக்தர் கோவில் கட்டாம நான் சாப்பிட மாட்டேன்னு இருந்தார் ஒரு சுவாமிஜி சாது, அவர் இப்ப இல்ல. என்னுடைய ராமருக்கு கும்பாபிஷேகம் ஆகாம ஒரு அன்னம் ஒரு பிட்டு உள்ள போகல அவருக்கு. அப்படி எல்லாம் எவ்வளவு பேர், ஆயிரம் ஆயிரம் பேருடைய ஒரு ஒரு பிரார்த்தனை, ஒரு தபசு இன்னைக்கு நம்ம காலத்துல நாம நேருக்கு பிரத்யக்ஷமா அனுபவிக்கிற ராம பக்தி சாம்ராஜ்யத்தை அனுபவிக்கிற கூடிய ரீதியில நமக்கு ஒரு அழகான கோவில் இன்னைக்கு நாம ராமர்கிட்ட சுலபமா ஈடுபடுற மாதிரி ஒரு அழகான ஜரகண்டியே கிடையாது. இப்போ நன்னா போய் பார்க்கலாம், நன்னா பார்க்கலாம். ஆகையினால எல்லோரும் வாங்கோ, ராமர் அப்படியே உங்களை அணைச்சுப்பார், வாங்கோ எல்லாரும் வாங்கோ. அதுக்குதான் உட்கார்ந்து பாலராமரா இருக்கிற மாதிரி இப்ப நின்னுட்டார், வேற கொஞ்சம் வளர்ந்து விட்டார். அதனால பெரிய ராமர் அழகா எல்லாரையும் கூப்பிடுறார். ராமபத்ர ராரா அப்படின்னு நம்ம எப்படி கூப்பிடுறோமோ நம்மளையும் அவர் கூப்பிடுறார். எதனால அப்படின்னா, ஒரு நாமா அந்த இடத்துல சொன்னா 10 நாமா பலன், 100 நாமா பலன். க்ஷேத்திர மாசம் ஜென்மனி ஜென்மனி தவ பக்திம் தேஹிமே கிருபயா ராகவா. பிரபோ ராமா, எவ்வளவு ஜென்மா வேணா எனக்கு கொடு, உன்னுடைய திருவடியில அச்சஞ்சலமான பக்தியை கொடுத்துட்டு எனக்கு ஜென்மா கொடுங்கிற அர்ஷியான்னா. சரணத்துல இது சொல்லிட்டு போனா பெரிய உபன்யாசமா ஆயிடும். தவ கதாமிருத மதஸ்யமே தவ குண சிந்தனம் சதா பவது தவ நாம கீர்த்தன சித்தஸ்யமே தவ ரூப தர்சனம் சுலபம் பவது. அண்ணா அனுபவிக்கிறார். கலியில பகவானை பார்க்கறது சர்வ சுலபம். எப்படின்னா, பௌராணிகர் சொல்லக்கூடிய ராம கதையை கேளு, கேட்டதுக்கு அப்புறம் என்னன்னா மனசுல அப்படியே உள்வாங்கிக்கோ, அப்புறம் ராமரை பாடினா தோணுமே அப்படின்னு நினைக்கும் உனக்கு. தவ நாம கீர்த்தன சித்தஸ்ய, இதை மூணும் பண்ணிட்டா தவ ரூப தரிசனம் சுலபம். அப்படி அழகா ஒரு அழகான ஒரு அயோத்தி க்ஷேத்திர வாசம் நமக்கெல்லாம் கிடைக்க போறது. 10 நாள் உற்சவம். ராமாயணம் அப்படின்னா நவாகம் 9 நாள், சீதா கல்யாணத்தோட 10 நாள். ஏன்னா கடைசி நாள் மே 4ஆம் தேதி அன்னைக்கு நம்மளுடைய தியாகராஜ சுவாமி ஜெயந்தி. திருவையாறுல ஆராதனை பார்த்திருப்பேன், அயோத்தி வந்தாக்க ஜெயந்தி உற்சவம் பார்க்கலாம். ஆகையினால 10 நாள் ஸ்ரீ ராமானுஜர் ஜெயந்தி, ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதாளுடைய ஜெயந்தி, பரசுராமருடைய ஜெயந்தி, முத்துசுவாமி தீட்சிதருடைய ஜெயந்தி, அக்ஷய திருத்திய, தியாகராஜ சுவாமி ஜெயந்தி, எவ்வளவு வைபவம். ஆகையினால 10 நாள், ஒரு நாள் நமக்கு கிடைக்கக்கூடாதாங்கிறதுனால 10 நாள் விஸ்தாரமா கொண்டாடுறோம். நான் வந்து நமக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு 2 நாள் 3 நாளாவது வந்து பாக்குறதுக்கான ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கணும்னு ராமரை பிரார்த்தனை பண்றேன். ஆகையினால 10 நாள் உற்சவம். 10 நாள் வந்து தங்கி ஏசி ரூம் கொடுத்துடுவோம். பர் ஹெட் 18,500 ரூபாய். நீங்க வேணா போன் போட்டு அங்க இருக்கிற இதுல கேளுங்கோ, அது என்னது லாட்ஜ், ஒரு நாளைக்கு 3,500 ரூபாம்பா. 35,000 எங்க இருக்கு, 18,500 எங்க இருக்கு. ஆகையினால பை ஷேரிங் ஒரு ரூம்ல 3 பேர், ஸ்திரீகளா இருந்தா ஸ்திரீகள், புருஷாலா இருந்தா புருஷால், ஒரு குடும்பமா இருந்தா 3 பேர். ஆகையினால எல்லாருக்கும் ஏசி ரூம்ல தான் என்னது அகாமடேஷன். அதே மாதிரி சத்சங்கம் இது மாதிரி சென்ட்ரலைஸ்டு ஏசி 1000 பேர் உட்கார்ந்துட்டு நன்னா தீர்க்கமா அனுபவிக்கிற மாதிரி பெரிய பிரம்மாண்ட ஹால், நல்ல சாப்பாடு. டெல்லியில இருந்து பெரிய கிட்டத்தட்ட 8,000க்கு 10,000 பேரு சமைக்கக்கூடியவன் அவன். அதனால ரொம்ப நன்னா சமைப்பான், ஆகாரத்துக்கும் பஞ்சம் இல்லை. கார்த்தால சதுர்வேத பாராயணம், ராமாயண மூல பாராயணம், பாகவதாளுடைய உஞ்சவர்த்தி, பாகவதாளுடைய நாம சங்கீர்த்தனம், ராம கதை சங்கீத உபன்யாசம், ஈரோடு பாலாஜி பாகவதர் உபன்யாசம். அது முடிஞ்சு சாயங்காலம் புறப்பாடு. பெரிய நாதஸ்வர வித்வான் சீர்காழி சுப்பிரமணியன்னு பேரு அவனுக்கு. ஆச்சாலபுர சின்ன தம்பி சிஷ்யன். இன்னைக்கும் சிதம்பரம் நடராஜா இவன் பாடினாதான் ஏறுவார், இவன் பாடினாதான் இறங்குவார். அதனால அப்பேற்பட்டவன் சுப்புடு, அவருடைய நாதஸ்வர கச்சேரி. அப்புறம் பெரிய பெரிய வித்வான்கள் பாலமுரளி கிருஷ்ணா, சுனில் கார்கேயன், சதாசிவம், பேரெல்லாம் மறந்து போயிடுது, ரவிகீரன், பேபி ஸ்ரீராம், வித்யா கல்யாணராமன், இது மாதிரி அழகான 10 சத்சங்கம், 10 கச்சேரி.
எதனால அப்படின்னா, தியாகராஜ சுவாமி கீர்த்தனையை அனுபவிக்கிறோம் இந்த 10 நாள்லயும். அவர் பாடின கீர்த்தனை 700 கீர்த்தனை நமக்கு காண கிடைக்கிறது. 700ல இந்த மாதிரி சங்கீத வித்வான்கள் மத்தியில 100 கீர்த்தனம் தான் இருக்கு. அதை 100 கீர்த்தனமும் நம்ம கேட்டோமாங்கிறது தெரியாது. அதுலயும் ஒரு சரணம் பாடி முடிச்சிடுறா. குருஜி ஸ்ரீ முரளிதர சுவாமிகள் சொல்லுவார், தன்னுடைய 98 கோடியும் அந்த கீர்த்தனையிலே இறக்கி விட்டார் அப்படிம்பார். ஒரு கீர்த்தனத்தை கேட்டாலும் அப்பேற்பட்டதான ஒரு அனுகிரகம். ராம கதையை தான் பாடுறார், ராம அனுபவத்தை தான் பாடுறார். ராமர் ஏதோ ஒரு ஸ்டாச்சு வாத்துல அப்படின்னு அவர் பார்க்கல. சீத்தம்மா மாயమ్మ ஸ்ரீராம மாதன்றிங்கிறார். என்ன நன்னு கண்ண தல்லேனா பாக்யமா அப்படிங்கிறார். அழகழகான கீர்த்தனங்கள். இப்ப பாக்கி 600 கீர்த்தனங்கள் நமக்கெல்லாம் தெரியாமே போயிடுது. இப்ப நான் இந்த 10 நாள் வித்வான்கள்ட்டையும் ஒரு ரிக்வஸ்ட் பண்ணிட்டு நொட்டேஷன் கொடுத்து அவளை இந்த 10 கீர்த்தனையும் கத்துக்க சொல்லி 14 கீர்த்தனை ஒத்த ஒருத்தருக்கும் 14 கீர்த்தனம் ஸ்பெஷலாவே கத்துக்க சொல்லி எல்லா சரணமும் பாடி அழகான ஒரு 10 நாள் உற்சவம். நீங்கெல்லாம் அவசியம் இதுக்கு வரணும், ராமருடைய அனுகிரகம் பெறணும். அதே மாதிரி இந்த 10 நாள் அன்னதானத்துக்கு 40 லட்சம் ரூபாய் வேணும். டோட்டல் ஃபங்க்ஷனுக்கு 2.5 கோடியிலிருந்து 3 கோடி வரைக்கும் எஸ்டிமேஷன். கோட்டி நதியில் உண்டக்க ஏட்டிக்கு தெரியுது ஓன்னு ராமரை பாடுறார் தியாகராஜ சுவாமி. அதனால எவ்வளவோ கோட்டி தேவைப்படுறது, 3 கோடி ரூபாய் தேவைப்படுறது. ஆகையினால நீங்கெல்லாம் எல்லாரும் சேர்ந்து உங்களுடைய சொந்த பந்தங்களிடத்துல எல்லாம் சொல்லி இந்த உற்சவத்தை நல்லபடியா பூர்த்தி பண்ணி கொடுக்கணும். எதனால அப்படின்னா 550 வருஷம் கழிச்சு ஒரு அழகான கோவில், ஒண்ணும் இல்லை, நம்ம பார்த்த வாசல்ல எப்படி ஒரு பிள்ளையார் வச்சுட்டு எவ்வளவு சந்தோஷப்படுறோம். எதுக்காக வச்சோங்கிறது வேற. என்ன ஒரு தெருவுல கிட்ட பிள்ளையார் வாசல்ல வச்சது எதுக்கு வச்சோங்கிறது அவாவாளுக்கு தெரியும். ஆனால் ஒவ்வொரு ஒரு மனுஷனுக்குள்ளேயும் கோவில் கட்டணுங்கிற ஒரு தீர்மானம் இருக்கு. குருஜி சொல்வார் இதெல்லாம். அப்படி நம்மளுடைய காலத்துல ஒரு அழகான கோவில் கட்டி அழகான ராமர் எல்லாரையும் வா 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 வான்னு கூப்பிடுறார். ஆகையினால இந்த சத்சங்கத்துல நீங்க சிரமம் பார்க்காம வந்து கலந்துக்கணும், உங்களால முடிஞ்ச கைங்கரியம் பண்ணணும். இப்ப சத்குரு சுவாமிகளோட கீர்த்தனம். అతడే పరబ్రహ్మం బని మదిలో నుదినము నోతముడే. అతడే పరబ్రహ్మం బని మదిలో అనుదినము నోతముడే.
అతి ప్రీతిగా అతి ప్రీతిగా నెలగొడి అతిథుల ప్రోచిన నెలగొడి అతిథుల ప్రోచిన రామకృష్ణ శ్రీరామునే నమః. వెంకటరామ దేశిక వరుణే శంభున వెలసి పొంగముగా పొంగముగా శ్రీ హరిపదములగని శ్రీ హరిపదములగని పూజ చేసి హరిపదములగని పూజ సంగతి చేసి బాల గణేశ సంకటములు తొలగింపగని சத்குரு பாஹிமாம் பரமதயாலோ பாஹிமாம் பரமகிருபாலோ பரமதயாலோ பரமகிருபாலோ ரக்ஷமா குரு பாஹிமாம் பரமதயாலோ. பலே பலே. விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா கிடைக்குமா சத்குருநாதன் சரணத்தில் கிடைக்குமா? அலை மீது அலையாக துயர் கொண்டு சேரும் போது நீ அஞ்சாது என்னும் குரலை செவி கேட்குமா? நங்கூரம் போல் குருநாதன் கடைவிழி சம்சார புனைகள் நிஜமான கோடி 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 ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால் கோடி சுமை கூட உனக்காக.
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கிடைக்குமா? உன்னை நினைத்தாலே அபயம் தரும் ஆவி கிடைக்குமா? அபயக்கரம் கிடைக்குமா? சத்குருநாதன் சரணத்தில் கிடைக்குமா? குரு மாதா குரு பிதா, குரு அமுச்சி குலதேவதா, குரு அமுச்சி குலதேவதா. குரு மாगे पुढे काय आणि काय आणि गुरुचरणी
Thank
जानकीकांत ஸ்மரணம்
ஜெய ஜெய ராம ராம.
ராஜகோபாலம் ராதாலோலம் ராஜகோபாலம் ராஜகோபாலம் பஜே மம ஜீவனோ ராதா பஜே. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட ராஜகோபாலம் பஜே மம ஜீவனோ ராதா பஜே. நீலமேக శ్యామలో రాధా కృష్ణ కోమలో రాజగోపాలం భజే మమ జీవనో రాధాలోలం భజే. కుంతి సుత పాలనం గురువంశ కుంతి సుత పాలనం గురువంశకారణం భజే మమ జీవనో రాధాలోలం భజే. ముక్తి ముక్తిదాయకం భద్రగిరి నాయకం ముక్తిదాయకం భద్రగిరి నాయకం రాజగోపాలం భజే మమ జీవనో రాధాలోలం భజే. రాజగోపాలం భజే మమ జీవనో రాధాలోలం భజే. రామభద్ర ஸ்ரீ ராமச்சந்திர ராமభద్ర ஸ்ரீ ராமச்சந்திர అంబుజాక్షర రామచంద్ర సీతా సమేత ముజగములకు ఆది ములము ఆది ములము గజలు చప్పుళ్ళు గల్లు గల్లు మనగరా గజలు చప్పుళ్ళు గల్లు మనగరా.